ராசி சக்கரத்திலேயே முதலாவதாக வரக்கூடிய ராசி மேசராசி. இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக எந்தெந்த கிரக அமைப்புகள்லாம் இருக்குது, எந்தெந்த கிரக அமைப்புகள்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும், இந்த மேசராசி என்பவர்களுடைய விசேஷமான குணம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த இந்த வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதங்களில் ஒன்றான ஒன்றோட குணாதிசயம் பொருந்தி வரும். இந்த பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொன்றும் பொருந்தி வரும். அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய மேச ராசி என்பவர்களுக்கு நெருப்பு ராசி குணாதிசயம் பொருந்து வரும். அதனால தான் இவங்களுக்கு டக்கு டக்குன்னு கோபம் வரும். ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான குணாதிசயங்கள் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த நெருப்பு ராசி குணாதிசயம் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு பார்த்திங்கன்னா மேசம், சிம்மம், தனுசு இந்த ராசிக்காரங்கெல்லாம் பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்புடைய குணம் உள்ளவங்களாக இவங்க கருதப்படுது. அதனால தான் இந்த மூணு ராசிக்கும் அதிகம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டக்கு டக்குன்னு கோபம் வரும். இவங்களுக்கு தலைமை பொறுப்பு ரொம்ப சிறப்பாக வரும். எந்த பிரச்சனை வந்தாலும் சவால் விட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபர்களாக இந்த மூணு ராசிக்காரங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி இயற்கையாகவே இவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதே மாதிரி இயற்கையை அதிக ரசிக்கக்கூடியவங்களாகவும் இந்த மேசராசி என்பவர்கள், சிம்மம், தனுசு ராசி என்பவர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய வீடு பார்த்திங்கன்னா ஒரு மலைக்கு பக்கத்துலேயோ அல்லது ஒரு வயல்வெளிக்கு பக்கத்துலேயோ நல்ல இயற்கையான இடத்துல இவங்களுடைய வீடு அமையும். பெரும்பாலும் உங்களுடைய வீடு அந்த மாதிரி தான் அமையும். உங்களுடைய வீடு ஏதாவது மலைக்கு அருகில் இயற்கையான அமைப்புள்ள இடத்துல இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நட்பு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மம், தனுசு ராசிக்காரங்களால் பெரும்பாலும் இவங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். மற்ற ராசிக்காரங்களால் எங்களுக்கு உதவிகள் கிடைக்காதா அப்படின்னா கொஞ்சம் கிடைக்கிறதுல அவ்வளோவா ரேராக தான் கிடைக்கும். டக்குன்னு அவங்களால உங்களால் உதவ முடியாது. உதவுறதுக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அதிகம் அமையாது அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த மேசராசி அன்பர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப தைரியமாகவும் ஒவ்வொரு விஷயத்திலும் இறங்குவாங்க. அதுதான் இவங்கக்கிட்ட இருக்கிற சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று கொஞ்சம் சோம்பேறித்தனம், எதையுமே டக்குன்னு செய்யலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு வராது. அதேமாதிரி பிடிவாதம் கூட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா இறங்கவே மாட்டாங்க, அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் பிடிச்சிச்சு அப்படின்னா அவங்களுக்காக எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதேமாதிரி உறவுகள் ரொம்ப முக்கியம். தன்னுடைய குடும்பம், தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய சகோதரர்கள் அப்படின்னு தன்னுடைய உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் குறும்புத்தனம் இவங்ககிட்ட அதிகம் அப்படின்னே கூட சொல்லலாம். குழந்தை குணம் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். எதை சொன்னாலும் டக்குன்னு நம்பிடுவாங்க. உறவுகள் என்ன சொன்னாலும் டக்குன்னு நம்பிடுவாங்க. நண்பர்கள் என்ன சொன்னாலும் டக்குன்னு நம்பிடுவாங்க. கொஞ்சம் ஆராய மாட்டாங்க. ஆராயும் திறன் உள்ள ராசிகள் விருச்சிகம், சிம்மம் இவங்கெல்லாம் கொஞ்சம் ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் பழகுவாங்க. ஆனால் இந்த மேசராசி என்பர்கள் யாரையும் ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் பழக மாட்டாங்க. ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குன்னு அவங்கக்கிட்ட இறங்கி பழகக்கூடியவங்க. சரி, இதனால தான் நிறைய விஷயங்கள் இவங்க ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிரும். மற்றபடி இந்த ராசி ரொம்ப சிறப்பான ராசி. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஜூ ஜூலை பிறந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே ஆகஸ்ட் ரெண்டு மூணு தேதி ஆகிப்போச்சு. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்கள் முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் முருகப்பெருமானை வழிபட்டு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கும் முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற முருகப்பெருமானோட மூல மந்திரங்களை மறக்காமல் மூணு டைம் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு குரு சுக்கிரன் இணைவு இருக்குது. அதனால் நீங்கள் முயற்சி ஸ்தானம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாய்ப்பை கரெக்டாக இந்த மேசராசி என்பர்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. லைஃப் லைஃப் லாங் செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் சில வந்து உங்களை கதவை தட்டும். இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் வருகின்ற மாதமும் உங்களுக்கு அமையும். வேலையிலையும் தொழிலையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் போடுங்க, நல்ல லாபம் கிடைக்கும். காதல் உறவில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சாதகமான பலன் கிடைக்கும். நல்ல ஒரு ஈடுபாடு அதிகரிக்கும். அதே மாதிரி மூன்றாவது ஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல அதிபதியாக இருப்பதனால காதல் உணர்வு அதிகமாகும். இந்த காலகட்டத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமண விஷயத்தில் இருந்து வந்த அந்த தடைகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி வீட்டிலலாம் நாங்கள் பர்மிஷனை கேட்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கேளுங்க. அதற்கான பேச்சுவார்த்தையில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். குருவும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறது, மூன்றாம் இடத்துல இருப்பது, வெளியில் பயணம் போறீங்க இல்லது வெளியில் எங்கேயாவது வேலை செய்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். சுப விஷயமா ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் கூடி வரும். அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் சொந்தமாக ஒரு மனை வாங்கி அந்த இடத்துல வே வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. இளைஞர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வராது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. டக்குன்னு ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை பெற்றுக்கோங்க. கடன் சம்பந்தமாக இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். கடன் பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு குறைஞ்சி நல்ல ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப குறைவு அப்படின்னே சொல்லலாம். கடன் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த மேஷராசி என்பர்கள் இனி வாழ இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுக்கு பணம் கொடுக்குற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால பிள்ளையாருக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஒரு தீபம் போட்டுட்டு வாங்க. நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஐந்தில் கேது இருக்கிறதுனால திருமண பொருத்தம் பார்க்குறவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். சின்ன சின்ன பொருத்தெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருமணம் போன்ற சுபகாரியங்களில் இறங்குறது நல்லது. ராகு பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். அவரோடு கூட பத்து பதினொன்றாம் அதிபதியாக சனி பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால குரு சண்டல யோகம் உருவாக போகுது. எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். கெட்ட சவகாசங்களில் பார்த்து இருக்கிறது நல்லது. நீங்கள் நல்லா வளர்ந்து வர நேரத்தில் இந்த மாதிரி கெட்ட சவகாசம்லாம் உங்களை தேடி வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பழகிறவங்க கரெக்டாக கரெக்டாக இருக்காங்களா, நல்லவங்களா கெட்டவங்களான்னு அறிந்து பழகணும். எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றபடி நீங்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். சனி வ வக்கரகமாக இருக்கிறதுனால வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு வளர்ச்சி மிகுந்த மாதமாக இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சுக்கிரன் தைரியமாக ஒவ்வொரு இடத்துலையும் நான் இறங்க வைப்பார். ஒவ்வொரு விஷயத்தையும் சாதகமாக செய்கிற அளவுக்கு நல்ல ஒரு புத்தி கூர்மையை கொடுப்பார். தகவல் தொடர்பான விஷயம்லாம் நல்ல ஒரு சாதகமான பலனை கொடுக்கும். புதிய வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளியில் பயணம் செல்றீங்க அப்படின்னா அந்த பயணங்கள்லாம் நல்ல ஒரு சாதகமான பலனை கொடுக்கும். மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். வெளியில் பயணம் செஞ்சீங்கன்னா அந்த பயணங்கள் மூலியமாக கூட நல்ல ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். தொழில்நுட்பம் சார்ந்த படிப்பெல்லாம் படிக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா லலிதாம்பிகையை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே மாதிரி நவரத்ன லலிதாம்பிகையோட நவரத்ன மாலையை படிக்கிறது, கேட்கறது இதெல்லாம் நல்ல ஒரு மேன்மையை செய்யக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து வரலட்சுமி விரதம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்கள் வரலட்சுமி விரதம் இருந்து வேண்டி வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களுடைய செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கலை, தள்ளி போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுடைய செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். வரலட்சுமி விரதம் இருக்கிறது நல்லது. அது ஆடி மாதத்தில் வர வரலட்சுமி விரதத்தை பெண்கள் வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களால் முடிந்தது அப்படின்னா மற்ற ஒரு மூன்று பெண்களுக்காவது ஒரு மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், வஸ்திரம், அதோடு சேர்ந்து வெற்றிலை பாக்கு இதெல்லாம் சேர்த்து வரலட்சுமி அன்னைக்கு விரதம் இருக்கிற அன்னைக்கு போய் வீட்டில் வச்சு வழிபட்டுட்டு ஒரு மூன்று பேர்த்துக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.